டா அட்டகாசமாக இருக்குங்க இந்த vinayagar, பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. vinayagar எல்லாமே பார்த்தோம். இப்போ இங்கே இருக்கிற vinayagar பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே இருக்க vinayagar எல்லாமே பார்த்தோம். இங்கே சின்ன சின்ன மாடல்லையும் இருக்குது. ஒரு ஒரு வாகனத்துக்கு மேலே இருக்கார், என்னென்னு பார்க்கலாங்க பாருங்கள். ஸோ இது ரெண்டாவது குடோனுங்க, ஆப்போசிட்லேயே இருக்குது. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா arapakkam பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்க ஆறுமுகம் vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து 11 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar சிலை இருக்குங்க. இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் Location pin பண்ணியிருக்கு. இப்போ என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த vinayagar பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. சிவன் சைடில் பாருங்கள், சிவன் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு பக்கம் பாருங்கள், மான்ங்க, அற்புதம். 4 கையோடு இருக்க vinayagar, சேம் அதே மாடல் தான் இது எல்லாமே. ஓகேங்களா, அப்படியே ரேண்டமாக பார்த்துடலாம். இதுங்க யானை மேலே அமர்ந்திருக்காருங்க, ஸ்டைலாக கையில் பாருங்கள் வால் வச்சுட்டு இருக்காரு. இது சிங்கம், இது எல்லாமே சிங்கம் தான். இதுவும் சிங்கம் தான். இந்த மாடலும் கையில் பாருங்கள் கோடாலி வச்சுட்டு இருக்காரு. அந்த பக்கம் யானை இருக்குது. அதை ரேண்டமாக பார்த்துலாம் ஓகேங்களா. ஏன்னா கலரிங் ஒர்க் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு டீட்டெயிலிங்லாம் பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், இது எல்லாமே ஒரே மாடலு, சூப்பரு. இது பாருங்கள், காளமாடு, காளமாடு. இது பாருங்கள், இது காளமாடு தான். இது எல்லாமே காளமாடுங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது மாடல். முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது பாருங்கள். பின்னாடி பார்த்தது மயில், இது அற்புதமாக இருக்குது. இது காளமாடு நம்ம பார்த்துருப்போம். சிங்கங்க, சிங்கம் சூப்பரு. இது சிங்கங்க, ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சூப்பர். இதெல்லாம் ஒரு ஒரு மாடல் போல் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவும் இந்த மாடல் பாருங்கள், காளமாடு. டா அட்டகாசமாக இருக்குங்க இந்த vinayagar, பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. பெரிய vinayagar, யானை தலைமையில தாங்க நின்றுட்டு இருக்காரு ஸ்டைலாக. கையில் வாள் வச்சுட்டு அந்த தும்பிக்கை பாருங்கள், ஒரு கையில் அப்படியே பிடிக்கிற மாதிரி செம்மையாக இருக்குது இந்த vinayagar. ஸோ எல்லா மாடலுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலரிங் ஒர்க் கொடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலிங்லாம் வந்து பார்க்கலாம், எது எதுக்கு எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்போ தான் தெரியும். ஓகேங்களா. இப்போ எல்லா மாடல் விநாயகரும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே இருக்க விநாயகர்லாம் பார்க்கலாம் வாங்க. அப்படி இங்கே இருக்க vinayagar எல்லாமே ஒரு ஒரு வாகனம் மேலே அமர்ந்திருக்காருங்க பாருங்கள். இந்த சிவன் தான் நம்ம பார்த்துருப்போம் ஸ்டார்டிங்கே, அதே மாடல் சேம் மாடல் தான் இதெல்லாமே.
Vinayagar எல்லாமே பார்த்தோம். இப்போ இங்கே இருக்கிற vinayagar பார்க்கலாம் வாங்க. Vinayagar பாருங்கள், எலி மேலே அமர்ந்திருக்காரு. இந்த லைனில் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாகனம் மேலே அமர்ந்திருக்காங்க. மாடல் எல்லாமே ஒன்று தாங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது vinayagar. காளமாடு, சிங்கம், எலி சேம் அதே மாதிரி தான் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள். இது சிங்கம், தும்பிக்கையில் லட்டு வச்சுட்ருக்காரு பாருங்கள். எல்லாம் ஒரே மாடல் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள் காளமாடு, இது பின்னாடி இருக்குது நந்தி இருக்குது, மயில் இருக்கிற மாதிரி இருக்குது அந்த மாடல். ஸோ அதே மாடல் தாங்க பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடல் தான் இது. நந்தி, அந்த பக்கம் மான் இருக்குது, மயில். சூப்பர் பாருங்கள். எல்லாமே கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஜிக்கனா ஒர்க்லாம் கொடுத்துட்டு அல்டிமேட்டாக பாருங்கள். வாங்க அப்படியே அங்கே இருக்கிற விநாயகர்லாம் பார்க்கலாம், இங்கே இருக்கிறதுலாம். ஸோ இங்கே இருக்க vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சுங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாருங்கள் கவர் போட்டு மூடிட்டு இருக்காங்க. டஸ்ட்டு படக்கூடாதுன்றதுனால ஜிகினா ஒர்க்லாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க எல்லாமே. இங்கே சின்ன சின்ன மாடல்லையும் இருக்குது. ஒரு ஒரு வாகனத்து மேலே இருக்கார், என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நந்தி, இது எல்லாமே இந்த லைனில் இருக்குது எல்லாமே ஒரு ஒரு வாகனத்து மேலே இருக்காங்க. ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மானு, யானை, நந்தி, இது நந்தி, இது எல்லாமே நந்தி. பாருங்கள், கருடனு, சிங்கம், கருடன், சிங்கம், அதே மாதிரி தான் செம்மையாக இருக்குது. குதிரை வண்டிங்க, செம. சேம் அதே மாதிரி தான் இருக்குது மாடலு, ஆனால் வாகனம் மட்டும் வேறங்க. சிங்கம், இதெல்லாமே ஒரு ஒரு இது எல்லாமே ஒரே மாடல் தாங்க. பார்த்துங்க, ஓவரால் ஒரே மாடல் தான். ஓகேங்களா? பாருங்கள், காளமாடு, நந்தி, நந்தி, இது எல்லாமே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. தியானம் பண்ணுற மாதிரி இருக்கார் பாருங்கள், கட்டு மஸ்தாக இருக்கிறாரு. ஒரு ஒரு மாடல் ஒன்று பின்னாடி இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு வாகனம் நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே இருக்க vinayagar எல்லாமே பார்த்தோம். இங்கே இருக்கிற vinayagar இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அற்புதமாக இருக்குங்க. நந்தி, நந்தி மேலே அமர்ந்திருக்காரு. இது எல்லாமே நந்தி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. பாருங்கள், சிங்கம், இது எல்லாமே சிங்கம். இந்த பக்கத்து இது எல்லாமே சிங்கம் தாங்க. எல்லாம் ஒரு ஒரு வாகனம் மேலே அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குது பாருங்கள். லிங்கம், எலி மனித ரூபத்தில் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓவராலாக பாருங்கள், அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது, அங்கே பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்தோம், பக்கத்தில் இருக்க விநாயகரும் பார்த்தோம், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கலரிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்குங்க. வாங்க அப்படியே மற்ற விநாயகரில் பார்க்கலாம். இந்த vinayagar பாருங்கள், சிங்கம், மயிலுங்க, அற்புதமாக இருக்குது. சேம் அதே மாடல் தான், செம்மையாக இருக்குது. இது எல்லாமே ஒரே மாடல் தாங்க. இது எல்லாமே இது பாருங்கள், ஒரு ஒரு இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
மயில் பாரு, குபேரங்க. இது குபேரர் செம்மையாக இருக்குது. இது எல்லாமே குபேர மாடல் தாங்க மொத்தமே. அப்படியே ஓவராலாக பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ இது ரெண்டாவது குடோனுங்க, ஆப்போசிட்லேயே இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் vinayagar தான் வச்சுருக்காங்க, எல்லாமே பெரிய vinayagar. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாங்க வாங்க. இந்த vinayagar பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் கருடன், இன்னொரு பக்கம் நந்தி. செம்மையாக இருக்குது. அப்படியே ஓவராலாக இருக்குது பார்த்துக்கலாங்க. சேம் மாடல் தான். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து எலி இருக்குது, சேம் மாடல் தாங்க. எல்லாம் ஒயிட்டாக இருக்குது. இப்போ கலரிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து கலரிங் ஒர்க் தாங்க போயிட்டுருக்கு. இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. சிவன் ரூபத்தில் இருக்கார் அந்த ஒரு கெட்டப்பில். சேம் அதே கெட்டப் தான். இதில் பாருங்கள், காளை மாடு இருக்குது. இதில் காளை மாடுக்கு பதில் பாருங்கள் குதிரை இருக்குது. இது பாருங்கள், யானை வண்டிங்க, செம்மையாக இருக்குது. கையில் சாட்டை வச்சுன்னு இருக்காரு. சேம் அதே மாடல் தான். இதில் குதிரை இருக்குங்க யானைக்கு பதில். இது அதே மாடல் தான். இதில் யானை இருக்குது, சேம் மாடல். இதில் குதிரை. பாருங்க மீனுங்க. ஒரு பக்கம் கங்காரு இருக்குது, கங்காரு குட்டி, செம்மையாக இருக்குது vinayagar. இதில் பாருங்க முத்துமலை முருகருங்க. இந்த பக்கம் ரைட் சைடில் பாருங்க vinayagar நண்பர் எலி. பாருங்க டிராகன் இருக்குது, செம்மையாக இருக்குது. கையில் வால் வச்சுட்டு இருக்காரு. சேம் அதே மாடல் தான். இதில் மான் இருக்குங்க எலிக்கு பதில். இது சேம் அதே மாடல் தான். இதில் வந்து காளை மாடு இருக்குது. அற்புதம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரே மாடலில் பார்த்தீங்கன்னா நிறைய பீஸை வச்சுருக்காங்க. இப்போ புக்கிங்லாம் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் Location pin பண்ணியிருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.